நாம இப்ப பேசிட்டு இருக்கிற இந்த தருணம் வந்து ஏதோ அரசியலுக்காகவோ இல்லை தேர்தலுக்காகவோ பேசுற மேடை இல்லை இதுன்னு நான் நம்புறேன். என்ன காரணம்னா, தமிழ்நாடு தமிழர்கள் எந்த அளவுக்கு நெருக்கடியான சூழ்நிலையில நின்றுகிட்டு இருக்கோம் அப்படின்ற இடத்துல தான் நம்ம இருக்கோம். இந்த காலகட்டம் அதுக்கான காலகட்டம் தான். ஈழத்துல ரெண்டாயிரத்தி ஒன்பதுல என்ன நடந்ததோ அது நமக்கு இப்போ வெவ்வேறு வகையில் இங்கே நடந்துட்டு இருக்குன்றத உணர வைக்கிறதுக்காக தான் இந்த மேடை நம்புறோம். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நிகழ்ந்தது பேரழிவு ஈழத்துல. ஆனா அது ஒரே நாள்ல தொடங்கி ஒரே நாள்ல நடக்கல. ஐம்பது வருஷம் மேல சிங்களர்களுடைய அடக்குமுறை இருந்தது. கொஞ்சம் பொதுமக்கள் கவனிச்சு பார்த்தீங்கனாலே தெரியும். அங்க முதல்ல அறவழி போராட்டம் ஐயா செல்வா அவர்கள் தலைமையில மொழியை அவங்க வந்து சிங்கள மொழியை ஆட்சி மொழியாக திணித்தார்கள், தமிழை புறக்கணித்தார்கள். அதற்காக அறிவார்ந்த பெரியோர்கள் அமைதியான வழியில் முப்பது வருடங்களுக்கு மேல போராடினாங்க. அந்த சிங்கள இனவெறி அரசாங்கம் அதை மதிக்காததால அடுத்த கட்டம் அவங்க வன்முறை அடக்குமுறைன்னு போனதால உருவானதுதான் விடுதலை புலிகள் இயக்கம். இங்க இருக்கிற சூழல் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாடு பேர் வச்சிருக்காங்க, இங்க தமிழர்கள் தான் பெரும்பான்மையா வாழ்றாங்க. ஆனா தமிழோ தமிழர்களோ எத்தனை துறையில முன்னணியில இருக்காங்க யோசிச்சு பாருங்க. தமிழ் ஒவ்வொரு நிலையிலும் புறக்கணிக்கப்படுறது ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ நடக்கல, திட்டம் போட்டு அழித்துக்கிட்டு வராங்க. கல்விக்கூடங்கள், வணிக நிறுவனங்கள், மருத்துவம், கலை, இலக்கியம், இசை, எதை வேணா எடுத்துக்குங்க. இது பேரளவுல தமிழ்நாடு அப்படின்னு பேரை வச்சுட்டு இங்க என்ன நடக்குதுன்னு நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். ஈழத்துல என்ன நடந்ததோ ஐம்பது வருடங்களா அதை தான் இப்ப இவங்க இங்க பயிற்சி பண்ணிட்டு வராங்க. வந்தேரிகளின் வேட்டைக்காடாக மாட்டிக்கொள்ளப்பட்டிருக்கிறது. இது ஏதோ சும்மா வந்து பொருளாதார வளர்ச்சி, சும்மா வந்துட்டு ஏதோ வேலை செய்ய வராங்க இப்பெல்லாம் நம்ம வந்து கனவு கண்டுட்டு இருக்க வேணாம். நிச்சயமாக இன்னும் பத்து வருஷத்துல உங்க பிள்ளைகள் ஈழத்துல அகதிகளா போன மாதிரி போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எச்சரிக்கிறோம், அதுக்கான மேடை தான் இது. ஏன்னா இங்க வந்து நடந்துட்டு இருக்கிறது என்ன நல்லா யோசிச்சு பாருங்க. தமிழர்கள் அதிகாரத்தில் இருக்குமா?
தமிழர்கள் கலைத்துறையில் இருக்குமா? தமிழர்கள் வணிகத்துறையில் இருக்குமா? சின்ன ஊர் இந்த காஞ்சிபுரம், மூவாயிரம் வருஷமா பட்டு சேலைக்கு பெருமை பெயர் பெற்றது. பட்டு சேலையில இன்னைக்கு தமிழர்கள் இருக்காங்களா? யார் இருக்காங்க? நல்லா தெரியும், உள்ளூர் மக்களுக்கு சொல்ல வேண்டியதே கிடையாது. ஆனா அவன் இன்னும் நெசவாளி கூழுக்கும் கஞ்சிக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். அவன் புள்ள அந்த தொழிலையே விட்டுட்டு வேற லைனுக்கு போயிட்டான். ஏன்? என்ன காரணம்? நாம நல்லா உணரணும். எந்த மாநிலத்துக்கு போனீங்கனாலும் அந்த மாநிலத்தினுடைய தொழில்கள், பெருமை மிக்க தொழில்கள், பெருமை மிக்க கோயில்கள், பெருமை மிக்க கலைகள் இன்னும் அந்த மண்ணோட மண்ணிர் மண்ணோட மண் மண்ணின் மைந்தர் கைகள் தான் இருக்கு. அங்க போய் ஒன்னும் வாழாட்ட முடியாது. ஆனா இங்க என்ன நடக்குது? நம்ம வாழதே போராட்டமாக்கிட்டாங்க. இதுதான் அடிமைத்தனம். இந்த அடிமைத்தனத்தை உணராத மக்கள் ரொம்ப சந்தோஷமா நினைச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நம்ம வந்து எல்லாம் எல்லாம் இருக்கிறது தான், எங்கேயும் கிடையாது. நீங்க போய் இதே கர்நாடகால பெங்களூர்ல இறங்கி பாத்தீங்கன்னா நல்லா தெரியும், ஆங்கிலம் ரொம்ப சின்னதா இருக்கும், கன்னடம் ரொம்ப பெருசா இருக்கும். அங்க தமிழர்களே ஆட்டோ ஓட்டுறாங்க, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அங்க போய் கேட்டீங்கன்னா தமிழ்ல பதில் சொல்ல மாட்டான், அட்ரஸை கேட்க முடியாது, நீங்க கன்னடத்தில் தான் சொல்லுவான். அது சரியா? சரி, ஆமா, அதான் சரி. இங்க என்ன நடக்குது? அதுவும் இப்ப வந்திருக்கிற ஆரிய திராவிட மாடல் ஒண்ணு இருக்கு. இந்த இந்த எந்த மாடல்னு நமக்கே ஒண்ணு புரிய மாட்டுது. பின்பக்கமா கை குலுக்கிட்டு முதுகுல குத்தத்தெல்லாம் தமிழர்கள் மேலதான் குத்துறான். என்ன காரணம்? கூடவே வாழ்றவன் ரொம்ப வருத்தமா இருக்கு. ஐநூறு அதாவது ஒரு வார்த்தையை பயன்படுத்தும் போது நான் கூட ரொம்ப யோசி யோசி பயன்படுத்துகிற வார்த்தை வந்தேரின்ற வார்த்தை. ஏன்னா கூடவே அண்ணன் தம்பியாக தான் பழகிட்டு இருக்காங்க. நிறைய பேர் ரொம்ப ரொம்ப அருமையான நபர்கள்லாம் இருக்காங்க. ஆனால் எனக்கு ஒன்றும் புரியல, அவர்களுக்கு பெருமைப்படுத்தணும். நம்ம இங்கே எத் அத்தனை மாநிலத்தை சேர்ந்தவங்களும் முதலமைச்சராக இருந்திருக்காங்க, கலைத்துறையில் சூப்பர் ஸ்டார்கள் இருந்திருக்காங்க. பெருந்தன்மை மிக்க ஒரு இனமாக தான் தமிழர்கள் இருக்கும். எங்கேயும் வேறுபாடே பார்க்கல இந்த அறுபது வருஷத்தில். ஆனால் என்ன நடக்குது? தமிழர்களுக்கு அந்த பெருந்தன்மை கிடைச்ச பலன் என்ன? எந்த இடத்தையாவது அரசியல் கட்சியிலையோ கலைத்துறையிலையோ எதிலையாவது நம்ம பிள்ளைகளை கொண்டு வர முடியும் நம்புறீங்களா நீங்கள்? ஏன் ஒரு சாதாரண காஞ்சிபுரத்தில் சாதாரண ஒரு தொழிலதிபர்களை எடுத்து பாருங்க, எல்லாத்தையும் வந்து நம்ம முன்னோர்கள் இதுக்காக தான் கஷ்டப்பட்டு இதெல்லாம் உருவாக்குனாங்களா? இந்த பரந்தூர் விமான நிலையம் எடுத்துங்க, எத்தனை விவசாயிகள் இறங்கி போராடுறான். அவன் யாருக்காக போராடுறான்? அவனா பைத்தியக்காரனா? ஒரு ஏக்கர் வந்து பிளாட் போட்டால் எத்தனை பிளாட்? ஏன்னா என்ஜினியர் நல்லா தெரியும், அங்கே வேல்யூவேஷன்னா போதுன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் நான் அந்த மக்களை கொஞ்சம் பார்க்குறேன். நம்மள மாதிரி எல்லாருமே சுயநலமாக இருந்துட்டா சோத்துக்கு நான் சிங்கி அடிக்க போகிறோம். நல்லா யோசிச்சு பாருங்க.
அது வந்து ஐயாயிரம் ஏக்கர் வெறும் விமான நிலையம். ஆனால் அதை சுற்றி வரக்கூடியது இருபத்தஞ்சாயிரம் ஏக்கர் நாளைக்கு ரியல் எஸ்டேட்டாக மாறப்போகுது. இப்போவே காஞ்சிபுரத்தில் கேன் தண்ணி தான் குடிக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் இப்போ பெங்களூரில் எப்படி தண்ணி பிரச்சனை, குளிக்கிறதுக்கு கழுவுறதுக்கு எதுக்குமே தண்ணி இல்லை, பேப்பர் தட்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கான். அது காவிரி பக்கத்தில் இருக்குது, காவிரியே வந்துன்னு சொல்லி அடக்கி வச்சிருக்கான். அங்கேயே அந்த நிலைமை. தமிழ்நாட்டில் காஞ்சிபுரத்தில் என்ன நடக்குன்னு பாருங்க. அந்த ஐயாயிரம் ஏக்கர் விமான நிலையம் ரெண்டு மூணு வருஷத்தில் இயங்க போகுது. எவ்வளோ வந்து சுற்றுச்சூழல் பாதிக்க போகுது, தண்ணி விலை எந்த அளவுக்கு போக போகுது. அரிசி மூட்டை போய் ஆயிரத்தி ஐநூறுரூவா நல்ல அரிசி வாங்கி சாப்பிடணும்னா நாளைக்கு பெங்களூர்லேருந்தோ ஆந்திராவிலேருந்தோ உங்களுக்கு அரிசி வரும். நல்லா பாருங்க, விவசாயிகள் அவங்களுக்காக போராடல, உங்கள் பிள்ளை குட்டிகளுக்காக தண்ணி, உணவு எல்லாம் இயற்கை வளங்கள் எல்லாமே பேசுகிற எல்லாருமே அதுக்காக தான் போராடுறாங்க. யாரும் இங்கே அரசியல் பதவிகளாம் எதிர்பார்த்து வரல. நல்லா புரிஞ்சுங்க. எதிர்கால நலன் வேணும்னா நம்ம பிள்ளைகளுடைய தலைமுறை எவ்வளோ தலைமுறை வச்சுட்டு போன ஏரி குளம் அவனுங்களாம் நம்ம முட்டாளா? ஆனால் நம்ம என்ன பண்ணிகிட்டு இருக்கோம்? நம்ம காலத்திலேயே இதெல்லாம் அழிச்சிட்டு இருக்கோம். ஒன்றுமே புரியல. இந்த இந்த காசு பணத்தெல்லாம் வச்சுக்கிட்டு இவங்க பிள்ளைகளை இவங்க காப்பாற்ற முடியுமா? நான் பேர் சொல்ல விரும்பல. திமுகவுடைய முக்கியமான தலைவருடைய பிள்ளை இன்னைக்கு சிஎம்சி வேலூரில் இருக்காரு. அவர் என்ன பண்ணாரு? மதுரையை கிரானைட்டை கொள்ளையடிச்சார். ஒரு நேர்மையான அதிகாரி ஐஏஎஸ் சகாயமையா வந்தாங்க. அவர் காலத்தில் எத்த முயற்சியால் கொஞ்சம் தடுக்க முடிஞ்சது. ஆனால் யாருக்காக எந்த பிள்ளைக்காக ஓடி ஓடி இவ்வளோலாம் பண்ணாங்களோ அவங்க இன்னைக்கு எங்கே உட்காந்துட்டு இருக்காங்கன்னா சிஎம்சி ஹாஸ்பிட்டல் வாசல்ல உட்காந்துட்டு இருக்காங்க. நல்லா புரிஞ்சுங்க. இதுதான் எந்த கட்சியாக இருந்தாலும் அவங்க பிள்ளைங்களை நேரடியாக இவங்க உயிரோடு இருக்கும்போதே அவங்க பிள்ளைகளுடைய ஆயுளை பார்ப்பாங்க, இவங்கள நேரடியாக பார்ப்பாங்க. அதான் அந்த செய்த பாவத்துக்கான தண்டனை. இங்கே ஐம்பூதத்தையும் கெடுத்து குட்டி சவறு ஆக்கி வச்சிருக்கோம். அது அதிகாரி வர்க்கமாக இருந்தாலும் சரி, எந்த வர்க்கமாக சரி, நாம பயப்படலாம், பொதுமக்களை பயமுறுத்தலாம். ஆனால் இயற்கையை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. இதே காஞ்சி மாநகரம் இன்னைக்கு சுற்றுச்சூழல் காற்று மாசுல எந்த அளவுக்கு இருக்கு, எவ்வளோ கேன்சர் புற்றுநோயாளிகள் உருவாகிருக்கான், எவ்வளோ வந்து டிப்ரெஷன் வருது, நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த காசை வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது. ராமச்சந்திரா ஏற்கனவே தான் பண்ணிக்கிட்டு இருக்கான் எல்லா பெரிய பணக்காரனும். ராமச்சந்திராவுக்கு மீனாட்சி ஹாஸ்பிட்டல் எல்லாத்துக்கும் தான் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கணும், வேற ஒன்றும் புடுங்க முடியாது. அதை வச்சு ஒன்று பண்ணுங்க. எல்லாரும் வந்து முதல்ல புரிஞ்சுங்க, உங்க தலைமுறையிலே பிரச்சனை வந்துடுச்சு. இது வந்து ஏதோ வந்து ஐம்பது வருஷம் கழிச்சு அழிஞ்சு போடலாம் நினச்சிடாதீங்க. தமிழ்நாடு பல வகையில் குறிவைக்கப்பட்டு அதை வந்து ரொம்ப பாலைவனமாக்குற திட்டத்தில் தான் எல்லா கட்சியுமே ஈடுபட்டிருக்காங்க. எந்த கட்சியாவது பேசுது? பிஜேபி எடுத்துங்க, ஆட்சிக்கு வரும் ஆட்சிக்கு வரும் துடிக்கிறான். ஆனால் கர்நாடகாவில் இருக்கிற பிஜேபி அவன் வளத்துக்காக போராடுறான். கேரளாவில் இருக்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் அவன் வளத்துக்காக அவன் நிற்கிறான். ஒரு பிடி மண்ணை எடுக்க முடியாது. சவால் விட்டு சொல்கிறான், முடிஞ்ச யாரா எடுத்துட்டு வாங்க. இங்கிருந்து அங்கே போகுது. கன்னியாகுமரியில் நேற்று பிரதமர் பேசுறாரு, கன்னியாகுமரி மக்களுக்காக நான் என்னைக்கு நிற்பேன் அப்படின்றாரு. கன்னியாகுமரியில் முதல்ல அந்த மலையை நோண்டி எடுத்துட்டு போறான் பாருங்க கேரளாவுக்கு. அது கடல்ல கொட்டுறான். கடல்ல கொட்டி அதானி துறைமுகத்தை உருவாக்குறான். நல்லா யோசிச்சு பாருங்க, கன்னியாகுமரி மக்களுக்காக கன்னியாகுமரி முதல்ல நிற்குமா? அப்புறம் நிற்கிறதுக்கு அப்புறம் நீ வந்து அதை காப்பாற்றுறதுக்கு சும்மா வாயால் வட சூரத்தையே திராவிடம் முதல்ல ஆரம்பிச்சு வச்சான். அதை ஆரியம் ரொம்ப சிறப்பாக புரிஞ்சுக்கிட்டான். தமிழ் தமிழ் சொல்லிட்டா தமிழை திருக்குறள் பேசு, தமிழை செங்கோல் எத்தும் போய் பாராளுமன்றத்தில் வை, அதெல்லாமா முக்கியம். தமிழ் தமிழ் நாட்டை காப்பாற்று. ஏதாவது தமிழ் இருக்கா? வங்கிக்கு போங்க, வங்கிக்கு போங்க, ஏடிஎம்ல போங்க, முதல்ல வந்துருச்சு இங்கிலீஷு இல்லைன்னா ஹிந்தி. எந்த ஒரு இது போனீங்கனாலும் ஹிந்தியில தான் இருக்கு. தேர்தல் நேரத்தால அவங்க என்ன பண்றாங்க, செய்தி பத்திரிகைலாம் இப்போ தமிழை போடுறாங்க. அதே தேர்தல் இல்லாத காலங்கள் என்ன நடக்குது, ஹிந்தியில போடுறான். தினமலர்ல தினத்தந்தியில முதல் பக்கத்தில் என்ன இழவுன்னே தெரியல. ஏன்னா அவங்களுக்கு குறைந்தபட்சம் மனசாட்சி இருக்காதாடா? தேசிய மொழினா அதுக்கு ஒரு மரியாதை இருக்குடா, அந்த மரியாதையை காப்பாத்து. தமிழ்லையும் போடு, ஹிந்தியில வேணும்னா போடு, தப்பா சொல்லலை. தமிழை புறக்கணித்து நீ என்ன வந்து இந்த தமிழ்நாட்டில் கீழ்க்க போற? ஆனா பேசத்தெல்லாம் ரொம்ப பிரமாதமா பேசுறீங்க. தமிழ் ஏன் முக்கியம்? தமிழ் ஏன் முக்கியம்னா உலகத்துக்காக தான் தமிழ் முக்கியம், தமிழனுக்காக இல்லை தமிழ். ஏன்னா பள்ளியூர் ஓம்புதல் எந்த மொழியும் பேசுற திமிரா சொல்லுங்க தமிழன்னு சொல்லிட்டு, பள்ளியூர் ஓம்புதல் சொல்லிட்டு இயற்கையை எல்லாருக்கும் சொல்றான், எல்லாத்தையும் காப்பாத்துன்னு சொல்றான். அது தமிழ் மொழியில தான் இருக்கு, வேற எதுலையும் கிடையாது. ரெண்டாவது, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சொன்னான். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ன? மனுஷனுக்கு சொல்லலை, எல்லாத்துக்கும் சேர்த்து சொல்லிட்டான். ஓரறிவு எல்லா உயிருக்கும், சரிங்களா? இது தமிழ், தமிழ் உலகத்திற்கானது. அதை நீங்க எந்த காலத்துலையும் அழிக்க முடியாது. ஏன்னா உலகின் முதல் மொழி. உலகம் அழியும் போது தான் கடைசியாக அது அழியும். ஆனால் நம்ம அழிஞ்சிருவோம், நம்ம அழிஞ்சிருவோம். நல்லா புரிஞ்சுங்க. இதை நாம் அந்த அறத்தை பேசணும், இயற்கையை பேசணும், பள்ளியூர்களை காப்பாற்றுறதை பற்றி பேசுகிறோம்னா அது தமிழ் நம்ம உடம்புல ஊறி இருக்கிறதால தான் பேசுகிறோம். அதனால தான் ஜல்லிக்கட்டில் லட்சம் லட்சம் மக்கள் கூடினா. இது ஒன்றும் விளையாட்டு இல்லை. ஆனால் ஒன்று, நமக்கு சோதனையான காலகட்டம். நல்லா புரிஞ்சுங்க, மிக சோதனையான காலகட்டம். அது அதிகார வர்க்கமாக இருக்கலாம், அரசியல் வர்க்கமாக இருக்கலாம், எல்லாருமே. ஏன்னா நாடே எந்த திசையில் போக போகுதுன்னு தெரியல. நாட்டினுடைய நிலைமை நினச்சா இன்னும் கவலையாக இருக்குது. தமிழ்நாட்டின் நிலைமை நினச்சா அதை விட கவலமாக இருக்குது. தமிழனுடைய நிலைமை நினச்சா ரொம்ப ரொம்ப பரிதாபமாக இருக்குது. நான் தெரியாம தான் கேட்குறேன், தமிழர்கள் மட்டும்தான் இயற்கை வளத்துக்கு போராடணுமா? ஏன் தெலுங்கர்கள் இல்லையா? ஏன் மலையாளிகள் இல்லையா? ஏன் கன்னடர்கள் இல்லையா? அவங்கள தண்ணியை குடிக்கிறாங்களா இல்லை எதை குடிக்கிறாங்க? தெரியாம தான் கேட்குறோம். வாங்க, இது வந்து உங்கள் மண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் முன்னுக்கு வந்து எல்லா இயற்கை சார்ந்த போராட்டங்களையும், விவசாய சார்ந்த போராட்டம் எல்லா தரப்பும் பங்கு பெறுங்க. ஏன்னா நம்ம அரிசியை தான் சாப்பிட்டாகணும், தண்ணியை தான் குடிச்சாகணும். தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். இதுக்கான மேலே இது இப்போ நம்ம வந்து மக்களுக்கான அதிகாரம் அரசுக்கு செல்கிறதா, அரசுக்காக மக்கள் உள்ளார்களா? நல்லா புரிஞ்சுங்க. மக்கள் இருந்தால் தான் அரசு, மக்களே இல்லைன்னா அரசுன்னு ஒன்று தேவையே இல்லையே. ஆனால் மக்களை அரசு எப்படி நடத்துது?
டாஸ்மாக்கு திறந்து வச்சுட்டு அதை குடி குடியை கெடுக்கணும் போட்டு எத்தனை குடியை வேணா கெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசு வழி காண்பிக்கிறதா? இதுவா ஒரு அரசு? எந்த அரசாக இருந்தாலும் சரி, மதுவை நாம் பார்க்குறோம், ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு தெருவிலையும் எத்தனை குடும்ப தலைவர்கள் விழுந்து கிடக்குறாங்க. அவன் குடும்பம் என்ன ஆகும்? சரி, விற்கிறியே ஐம்பதாயிரம் கோடின்னு இலக்கு வச்சு விற்கிறியே, ஒரு ஐயாயிரம் கோடி இந்த இறந்த இந்த குடியால கெட்டு போன குடும்பங்களுக்கு நிதி உதவியாவது கொடுக்க முடியுமா? மருத்துவ சிகிச்சை கொடுக்க முடியுமா? எதுவுமே கொடுக்காம நீ கொடுக்குற பொருளால தானே அவன் செத்து போகிறான். அதை நீ தானே சொல்கிற. அதனால் வரக்கூடிய விளைவியாது நீ எதுவுமே இல்லாத ஒரு வியாபாரியாண்ட கூட ஒரு நேர்மை உண்டு. அரசாண்ட கிடையாதா? அரசு ஏன் இந்த வியாபாரம் பண்ணணும்? அரசுக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்குது. முதல்ல இதை தூக்கி போட்டு மூடுங்க, இல்லைன்னா இதுவும் நாங்கள் இனப்படுகொலையினுடைய திட்டம் தான் சொல்லுவோம். இது பரவாயில்லன்னு பார்த்தா அடுத்த கட்டம் போதை மருந்து வந்திருக்கு. இது என்னது இது போதை மருந்து? யாருக்குமே ஒன்றும் புரியல. மெத்துன்றான் அதுன்றா, இது தமிழ்நாட்டிலேயே அதெல்லாம் நடக்குதுன்னு ஆச்சரியமா இருக்குது. ஏதோ கஞ்சா அப்படின்னு இருந்தது, இன்னைக்கு சர்வதேச வலைப்பின்னல்ல மிக மோசமான இடத்துல தமிழ்நாடு சிக்கிக்கிட்டு இருக்கு. இதுதான் திராவிட மாடலா? இது தெலுங்கர்களுக்கு நல்லதா? உங்களுக்கும் பிடிச்சிருக்கா? இல்லை தமிழர்களுக்கு நல்லதா? யாருக்குமே நல்லதில்லை, யாருக்குமே நல்லது, எந்த பிள்ளைகளுக்கும் நல்லதில்லை. அது காவல்துறையாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவங்க பிள்ளைகளும் அவங்களுடைய எதிர்காலமும் ரொம்ப முக்கியம். அவங்களுக்காக தான் பேசுகிறோம். நம்ம தெரியாம தான் கேட்குறோம். இது எப்படி அரசை நடத்துகிற குடும்பம், முக்கியமான முதல் குடும்பத்திலேயே இதெல்லாம் என்ன இந்த அளவுக்கா வந்து இவ்வளோ காவல்துறை ஃபோர்ஸ் வச்சுக்கிறீங்க, உளவுத்துறை வச்சிருக்கிறீங்க, எப்படி நடக்குது இது? சரி, நடந்தது என்ன நடந்தது? ஒரு விளக்கமாவது வந்துதான் உங்கள் அரசாங்கம் இருந்து. அப்படியா வந்து நம்ம வந்து இந்த அளவுக்கு திறமை இல்லாத அரசு தேவையா? உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து போகிறான் போதை, சர்வதேச போதை மருந்து கடத்தல் பண்ணுறவன், நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? காவல்துறை உயர் அதிகாரியை கூட ஃபோட்டோ எடுத்துக்கிறாரு, அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு? ஒன்றும் புரியல. அதாவது இது வந்து மிக அபாயமானது. ஏன்னா ஒன்றும் இல்லை, அமெரிக்காவில் சிகாகோ நகரில் யூடியூப்பில் தட்டி பாருங்க, இந்த மெத் அப்படின்ற போதை மருந்து சாப்பிட்டவங்களாம் எப்படி வந்து தெருவில் சுய நினைவே இல்லாமல் ஒரு ஜோம்பி, அதாவது ஏதோ ஒரு உலகத்தில் இருக்கான். இந்த மாதிரி நிலைக்கு தமிழ்நாடு ஏற்கனவே தள்ளப்பட்டிருக்கு. கஞ்சாவால் ஏற்கனவே சின்ன சின்ன பசங்களாம் சுற்றிக்கிட்டு இருக்கிறத பார்க்கும்போதே ரொம்ப அச்சமாக இருக்குது, பயமாக இருக்குது. என்ன ஆகும் எதிர்காலம் தமிழ்நாடு என்ன ஆகும்? தயவுசெய்து எல்லாம் யோசிச்சு பாருங்கள். இதெல்லாம் தெரிஞ்சு செய்கிறாங்களா, தெரியாமல் செய்கிறாங்களா? நாம் அவங்க எப்படியா செஞ்சுட்டு போட்டோம். தமிழர்கள் பொதுவாக எல்லாருடைய நலனுக்காகவும் நம்ம கஷ்டப்படுவோம், உயிரை கூட கொடுப்போம். நாம் கேட்டுக்கிறதெல்லாம் ஒன்று தான், வரக்கூடிய தேர்தல் உங்களுக்கு கிடைக்கிற கடைசி வாய்ப்பு, எனக்கு தெரிஞ்சது கடைசி வாய்ப்பு என்னென்னா, என்ன நடக்க போகுதுன்னு இந்திய அளவிலேயே எல்லாருக்கும் அதிர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கான். இந்த நாடு என்ன ஜனநாயக நாடாக இருக்குமா, சர்வாதி? அடுத்த தடவை இந்த மாதிரி மைக் பிடிச்சி பேச முடியுமான்னு சந்தேகமாக இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு தேசிய அளவில் நிறைய மாற்றங்கள் நிகழ்ந்துட்டு இருக்கு, ரொம்ப அபாயகரமான மாற்றங்கள். இப்போது தமிழ்நாடு அந்த அபாயத்தில் இன்னும் தீவிரமாக சிக்கிக்கிட்டு இருக்கு. நீங்கள் போடுற ஒவ்வொரு ஓட்டும், ஓட்டு போடாமல் இருக்காதீங்க. நிறைய சுயேட்சைகள் நோட்டா யாருக்காவது போடுங்க. ஆனால் போட்டு போட்டு எனக்கு கை பழக்கமாயிடுச்சு, நான் இந்த சின்னத்துக்கு தான் போடுவேன் அந்த சின்னத்துக்கு தான் போடுவேன்னு பழகிட்டு இருந்தால் தயவுசெய்து உங்கள் எதிர்கால தலைமுறையை நீங்களே அந்த இது தூவி விட்டுருங்க, அவ்வளோதான். என்ன விஷயம்னா, கடந்த தேர்தலில் யாருக்கு ஓட்டு போட்டீங்கன்னு யாருக்கா ஞாபகம் இருக்கா? நான் வேணா ஒரு சவால் விட்றேன். ஒரு ஆயிரம் ரூபா, ஒரு ஒன்று ரெண்டு மூணு நாலு பத்து எண்ணுவேன், ஒரு ஆயிரம் ரூபா விடுறேன். இந்த தொகுதிக்கு இப்போ யார் எம்பின்னு சொல்ல முடியுமா உங்களால்? யாருக்காவது பேர் தெரியுமா? பொதுமக்களை கேட்குறேன், கட்சிக்காரங்களை விட்டுருங்க. வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. என்ன காரணம்? இந்த எம்பி என்ன செய்தாருன்னு யாருக்குமே தெரியாது. இந்த முப்பத்தொம்போது தான் இப்படி இருக்குன்னு பார்த்தா அதுக்கு முன்னாடி ஒரு முப்பத்தேழு இருந்தது, அது யோகியமா? அந்த எம்பி பேரும் தெரில, அந்த அம்மானு வரைக்கும் தெரியும். சரி, இவங்களுக்குலாம் ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு உங்க நீங்கள் என்னதான் பண்ணீங்கன்னு ஒன்றும் புரியல. தயவுசெய்து சொல்கிறேன், நிறைய சுயேட்சைகள் இருக்காங்க, இவங்கள கூட போட்டி போடலாம். இவங்கள மண்ணுக்காக வளத்துக்காக உங்கள் இதுக்காக போராடுவாங்க, குரல் கொடுப்பாங்க. ஆயிரம் ரெண்டாயிரம் ஓட்டு தான் வாங்குவாங்க. ஆனால் அந்த ஆயிரம் ரெண்டாயிரம் ஓட்டம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தேர்தல் வந்துட்டா ஓட்டு கட்சிக்கு போடணும், ஜெயிக்கிற கட்சிக்கு போடணும். ஜெயிக்கிற கட்சிக்கு போட்டு போட்டு தான் மணல் காணாமல் போயிடுச்சு, மழை காணாம. இப்போல்லாம் நீங்கள் போங்க அருகாவூர் பக்கம்லாம் போய் பாருங்க, ஆர்ப்பாக்கம் ஆயிரம் அடி பள்ளத்துக்குள்ளே போய். ஏன்னா இங்கே மழை கிடையாதுல்ல காஞ்சிபுரத்தில், சமவெளி. ஆனால் எம்சாண்ட் எப்படி கிடைக்குது? அதான் எல்லாம் தோண்டிகிட்டு இருக்கான். உங்களுடைய தண்ணி உங்களுடைய இது, அதை போட்டு நாளைக்கு காஞ்சிபுரத்தை போட்டு மூட வேண்டியது தான். தயவுசெய்து சொல்கிறேன், உங்களுக்கு இருக்கிற கடைசி தேர்தல் வாய்ப்பு எல்லாமே இதுதான் நான் நம்புகிறேன். நீங்கள் ஜனநாயகத்தை காப்பாற்றுறது, இயற்கையை காப்பாற்றுறது, எல்லாத்தையும் சார்ந்த சிந்தனை வாங்க. சும்மா இவனை அவனை அடிக்கிற மாதிரி சண்டை போட்டுட்டு இருப்பான். இவங்கிட்ட ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கோடி இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா தேர்தல் பத்திரத்திலேயே மிகப்பெரிய ஊழல் பண்ணிட்டு இருக்காங்க அங்கே. அதனால் நம்ம எதிர்காலம் ரொம்ப முக்கியம். தமிழர்களுடைய எதிர்காலம் முக்கியம்னா வர தேர்தலை நல்ல ஒரு வாய்ப்பாக எடுத்து கண்டிப்பாக சுயேட்சைகளையும் மற்றவங்களையும் ஆதரிங்க. இந்த கட்சியை தான் ஆதரிக்கணும்னு அவசியம் கிடையாது. எந்த கட்சி இயற்கை வளங்களை பற்றி ப அக்கறைப்படுதோ, உங்கள் எதிர்கால தலைமுறை பற்றி அக்கறைப்படுதோ அவங்கள பற்றி சிந்திங்க. உள்ளூர் வணிகம் ஜெயிக்கணும். ஏன்னா இங்கே தமிழர்கள் வணிகமே என்ன பண்ணுறான்னு பாருங்கள், எல்லாம் கூலி கூலி வேலைக்கு தான் போயிட்டு இருக்காங்க எனக்கு தெரிஞ்சு அதிகபட்சம். ஆனால் வந்தவங்க எல்லாமே பெரும் முதலாளிகளாக இருக்கான். எப்படி இது நடக்குது? அது ஏதோ ஒரு இடத்துல நடக்கலாம். அவ்வளோ திறமசாலியா அவங்க? இல்லை நாங்கள் நாம் அவ்வளோ முட்டாளா சோம்பேறியா? கிடையாது. உலகம் முழுக்க தமிழன் போயிருக்கான், எல்லா இடத்துலையும் தமிழுடைய உழைப்பு பாராட்டப்பட்டிருக்கு. வெறும் அஞ்சு வருஷத்துக்குள்ளே இந்திக்காரன் உழைக்கிறான் உழைக்கிறான்னு பேசிகிட்டு இருக்கான். என்ன காரணம்? இருபது வருஷமாக இருக்கிற டாஸ்மாக் தான் காரணம், டாஸ்மாக் தான் காரணம், வேற என்ன? அதனால் நாம் மறுபடியும் ஏந்த பெருமையை மீட்டெடுக்கணும்னா ஒரு வாய்ப்பு இதுதான், இந்த தேர்தல் தான். இந்த தேர்தலில் எல்லாருமே அவசியமாக கண்டிப்பாக கவனித்து போடுங்க ஓட்டை. எந்த ஜெயிக்கிற கட்சியும் போடாதீங்க. நீங்கள் ஜெயிக்க மாட்டீங்க, நீங்கள் தோத்துருவீங்க, மக்கள் தோத்துருவீங்க, கட்சி ஜெயிக்கும். அவர் பாட்டுன்னு அவர் வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருப்பார். அஞ்சு அதான் சொன்னேன், எம்பி பேர் தெரில எனக்கு இன்னும், யாரும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. அதை எல்லாருமே மறந்துட்டீங்களா இல்லை ரகசியமாக வச்சுருக்கான்னு தெரில.
செல்வமா ஐயா செல்வமா மன்னிச்சுங்க. என்ன காரணம்னா ஐயா செல்வம் வந்து ஒரு ஏதாவது ஒரு திட்டத்தை கொண்டு வந்தால் நானே சொல்லுவேன், ஐயா செல்வம் வந்து இதை பண்ணியிருக்காரு காஞ்சிபுரத்துக்கு அப்படின்னு சொல்லலாம். பேருந்து இல்லைங்களா? ரைட்டு, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். பண்ணியிருக்காங்கன்னா வாழ்த்துக்கள். ஆனால் இது போதாது. என்ன காரணம் கேட்குறேன்னா, பட்டு சேலை வணிகம் வந்து பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு நடக்கிற காஞ்சிபுரத்தில் எவ்வளோ வந்து உள்ளூர் மக்களுக்கான வருமானமாக அது மாறுது யோசிச்சு பாருங்க. நெசவாளிகள் எத்தனை பேர் தொழிலதிபர்களாக மாற்றிருக்கோம்? எதுவுமே இல்லை. வேற ஒரு ஆள் உட்காந்து சம்பாதிச்சு எதை தான் வந்து அவர் எடுத்துகிட்டு வந்து பட்டு சேலை விற்கிறான்னு தெரியல, அதை வாங்கிட்டு வந்து எல்லாம் வெளியிலேருந்து வர எல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. பொறாமை இல்லை. ஒரு மூவாயிரம் வருஷமாக பட்டு சேலையை அந்த தரத்தோடவும் நேர்த்தியோடவும் கொடுத்த கைகள் இன்னைக்கு வந்து வேதனையில் இருக்குது. அந்த அந்த வீடுகள் வேதனையில் இருக்குது. ஆனால் வாங்கி விற்கிற வியாபாரி ஒரே ஆளாக இருக்கார். அதான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. அப்படின்னா நடக்குதுன்னு ஒன்றும் புரியல. அதனால் தமிழர்கள் வணிகம், தமிழர்கள் அரசியல், தமிழர்கள் கலை, தமிழர்கள் இலக்கியம் அனைத்தும் மேலோங்கணும்னா முதல்ல தமிழர்கள் தூக்கத்திலேருந்து எழுந்துக்கணும். திராவிடம், திராவிடன் அப்படின்னு ஒரு வார்த்தை எனக்கு தெரிஞ்சு ஒரு இனத்துக்கு பேர் சூட்டின ஒரே மிகப்பெரிய மோசடிக்காரங்க இந்த திராவிடம் பேசுகிறவங்க தான். எங்கே போங்க அந்த இனத்தின் பெயரால் மொழியின் பெயரால தான் வெளியே வருவான். ஆனால் திராவிடன் சொல்லி எப்படி இவங்க பேர் வச்சாங்கன்னே ஒன்றும் புரியல. அந்த தலைமுறை தூங்கிடுச்சு, இந்த தலைமுறை கொஞ்சம் வீழ்ச்சிட்டு இருக்கோம். எவன் திராவிடன் சொல்லி வந்தாலும் முதல் கேள்வி இல்லை முதல் அடி உங்களோட அடியாக இருக்கட்டும், தமிழன் தான் பேசுங்க முதல்ல, அப்புறம் நீங்கள் யாருக்குன்னா ஓட்டு போடுங்க. திராவிடம் ஒன்று கிடையவே கிடையாது. அது எந்த குளத்துலையும் கடலையும் எதுலையும் தேண்டாலும் கிடைக்காது. நல்லா புரிஞ்சுங்க. தமிழர்கள் நாம தமிழர்கள் முக்கியமான காலகட்டத்தில் இருக்கோம். எல்லாத்தையும் கூர்ந்து கவனித்து நீங்கள் வந்து அரசியலை புரிஞ்சுங்க. ஏன்னா எல்லா செய்தி சேனல்களும் விலைக்கு போயிடுச்சு, எல்லா செய்தித்தாள்களும் விலைக்கு ஆயிடுச்சு, எல்லாமே வியாபாரிக கூட்டமாக மாறிடுச்சு. மக்களுடைய குரலை பேசுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த மேடையை எதேச்சியாக கிடச்சிருக்கு. அது பாருங்க, வேற எங்கன்னா நடக்க முடியுமான்னு யோசிச்சு பாருங்க. கர்நாடகாவில் தாய்மொழி தினம் கொண்டாடுறாங்க. முடிஞ்சால் ஒரு காவல்துறையை இராணுவமே கூட இறக்கி பாருங்க. அன்னைக்கு ஒரு மேடையை போட முடியாதுன்னு சொல்லி பாருங்க, என்ன நடக்கும்? நடக்கிறது இல்லை, சொல்லவே முடியாது, நினைக்கவே முடியாது. அதுதான் மொழிப்பற்று, அதுதான் சரியான விஷயம். இங்கே நாம் வந்து மறுபடி மறுபடி நாம் தவறு செய்கிறோம். இந்த தேர்தலில் அது வாய்ப்பு, தவறை திருத்திக் கொள்வதற்கு வாய்ப்பு. அதனால் எல்லாரும் வந்து அவசியமாக இந்த தேர்தலை ஒரு விளையாட்டாக நினச்சிக்காதீங்க. ஏதோ ஐநூறு ஆயிரத்துக்கு விலை போயிடாதீங்க. கண்டிப்பாக விழிப்புணர்வோடு செயல்படுங்க. ஏன்னா அடுத்த அஞ்சு வருஷத்தில் ஒன்று நீங்கள் காஞ்சிபுரத்தில் உள்ளே இருப்பீங்க, இல்லை காஞ்சிபுரத்தை விட்டு பத்து கிலோமீட்டர் தனியாக வெளியே இருப்பீங்க. ஏன்னா காஞ்சிபுரம் சர்வதேச நகரமாக மாற்றப்பட்டுக்கிட்டு வருது. வளர்ச்சி வளர்ச்சின்னுவான். வளர்ச்சி வரும்போது நீ இருபது கிலோமீட்டர் தள்ளி வெளியே இருப்ப. அதை பார்த்து ஆ நான் வந்து பார்த்துருக்கணும் ஐயாயிரம் விமானம் போயின்னு வந்துன்னு இருக்கும். பெரிய பெரிய ஆளாக இருப்பான், அடானிலாம் இருப்பான், அம்பானிலாம் இருப்பான். நீ எங்கே இருப்ப? இருபது கிலோமீட்டர் தள்ளி எங்கோ ஒரு கிராமத்தில் இருப்ப. எதுவும் நமக்கு இந்த இருபது வருஷத்தில் இத்தனை சிப்காட் வந்தது, எத்தனை கோடீஸ்வரன் உருவானா காஞ்சிபுரத்தில். ஆனால் அழிஞ்சது எத்தனையோ கோடி, எத்தனையோ பேருடைய இயற்கை வளம், தண்ணீர், நீர். அதான் சொல்லுவாங்கள்ல, ஒரு கார் தயாரிக்கிறதுக்கு இத்தனை லட்சம் லிட்டர் தண்ணி போகுது. அவனா மடையனா? கார் தயாரிக்கிறதுக்கு இந்தியாவில் தான், அதுவும் தமிழ்நாட்டில் தான் திறமசாலி இருக்காங்க. நீங்கள் வந்து போகிறதுக்கு கண்டிப்பாக கிடையாது. அவங்க நாட்டில் அவன் வளத்தை காப்பாற்றணும் முடிவு பண்ணான். அதனால் சிப்காட்டில் பேரில் நம்ம தலையில் இதெல்லாம் கட்டிட்டான். ஏதோ நடந்துருச்சு. ஆனால் இதுக்கு மேலே விழிப்புணர்வோடு பொருளாதார வளர்ச்சின்னு சொன்னால் யாருக்கிட்ட வளர்ச்சின்னு கேள்வி கேளுங்க. அதானிக்கு வளர்ச்சியா? இங்கே இருக்கிற திராவிட தெரு தொழிலதிபர்கள் வளர்ச்சியா? இல்லை மண்ணோட மக்களுக்கா? மண்ணோட மக்களுக்கு மூணு வேளை சாப்பாடும் நிரந்தரமான ஒரு வீடும் நல்ல வேலை வாய்ப்பு இருந்தாலே போதும். அது எத்தனையோ ஆறு வருஷமாக இந்த மண்ணில் இருந்திருக்கு. ஆனால் இன்றைக்கி அது கேள்விக்குறியாக இருக்குது. நல்லா புரிஞ்சுங்க, இது ரொம்ப அபாயமான காலகட்டம். அதனால் மக்கள் எல்லாரும் சிந்திச்சு ஓட்டளிங்க, சிந்திச்சு அரசியலை புரிஞ்சுங்க. உங்கள் எதிர்காலம் மட்டும் இல்லை, உங்கள் தலைமுறையோட எதிர்காலம் இதெல்லாம் இருக்குது. நன்றி, வணக்கம்.
திராவிடத்தை தோலுரித்த ஐயா அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக மக்களுக்காக அரசா அரசுக்காக மக்களா என்ற தலைப்பில் கோரா ரவி சமூக செயற்பாட்டாளர் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
அது இது மாதிரி கவசம் மாதிரி அது.